காலையில் ரொம்ப வேகமாகவே நானும் பசங்கெல்லாம் சீக்கிரமாக மந்தைக்கு போகணுன்னு போனோம். போகலான்னு போய் பார்த்தா எங்களுக்கு முன்னாடி மாடுங்கள்லாம் வந்திருக்கு. சரி, நமக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க போல இது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக உள்ளே போய் பார்க்கலான்னு நாங்கள் போனோம். போனால் ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகழகாகவே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு மாடுக்காரும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொம்புக்கு தடவி ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சு. ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொம்பில் வந்து பூ சுற்றுறது, அப்புறம் புது கயிறு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி உள்ளே போக போக பார்த்திங்கன்னா எல்லா மாடுங்களும் ரொம்ப மங்களகரமாக மஞ்சள் பூசி ரொம்ப சாம்பிராணிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தோம் நாங்கள். பார்த்துட்டு அப்புறம் பசங்க, சின்ன பசங்கள்லாம் கூட காலையிலே எழுந்திரிச்சு வந்து மாட்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்துருந்தாங்க. எல்லோரும் பக்காவாக தயாராக இருக்கிறாங்கன்னு மட்டும் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்புறம் சரி தெருவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு நாங்கள் கிளம்புனோம். தெருவுக்குள்ளே போனால் தெருவில் இந்த மாடுகள் தான் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குன்னா நம்ம இளைஞர்களும் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தாங்க. எல்லாருமே தெருவில் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அடுத்து மாடு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. சரி ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது தான் மாடு வழி காமிச்சாங்க. அப்புறம் மாடு வழி காமிக்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாருமே வழிகாட்ட ஆரம்பித்தாங்க. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதுனால எல்லாருமே என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. பசங்கள்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் ஒரு இடம் பிடிச்சி மாடுகளை விடுற இடத்துல
160 நம்பர் 160 புதூர் கில்லி உடுப்பா. நம்பர் 74.
கொஞ்சம் உஷாரா ரோட்ல.
என்ன பண்ற? எங்களோட பணமுறை வீதியில உன்னுடைய காலைக்காக பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிறார். தட்டு நண்பா 130 நம்பர் பிரமட்டின் அதிரடி நாயக, பிரமட்டின் கதாநாயக தட்டு நண்பா.
மாடு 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 நடந்தே போகுது, நடந்தே போகுது. அப்படியே கூட்டு போடுங்க. மாடு நடந்தே போகுது.
வேஸ்ட் பாரு. மாடு, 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 மாடு.
95வது நம்பர் மாட்டை விடுப்பா.
இவங்க என்ன பண்ணிருந்தீங்க?
இளைஞர் அணி என்ன பண்றீங்க?
அஞ்சாவது நம்பர் மாட்டு.
என்ன பண்றீங்க? ஆளாளு பேச்சு கொடுத்தீங்க.
மாடு, மாடு. Centre, centre, left, left, left. மாடு.
உடனடியா வெளியே போயிடும். இளைஞர் அணி என்ன பண்றீங்க?
லெஃப்ட்.
மாடு இழுத்து விடுப்பா.
மாடு, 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 மாடு. Left, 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 left. Full left. கருவில வருது, மாடு கருவில வருது. Left, left. Full left. Full left. ஓடிய வேகம் 7.92. ஓடிய வேகம் 7.92.
வேலைக்கார உள்ள இருக்காங்க, தயவு செய்து வெளியே போயிடு.
வாடி வாசல் அந்த மாட்டை விடு. மாடு, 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 மாடு. தெருவுல மாடு. மாடு, left, left, left. Left, left. மாடு, லெஃப்ட்.
உடனே, உடனே, அடுத்த மாடு ரெடி பண்ணு.
நல்ல போக மாடு. ஓடிய வேகம் 8.70. 8.
129.
மாடு, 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 மாடு. Left, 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 left. மாடு, லெஃப்ட். தெருவுல மாடு. Left, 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 left. ஓடிய வேகம் 8.37.
இங்க
வேகம் 8.37. Centre left. Left, left. தெருவுல மாடு. உஷார். Left, left, left. ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட். ஓடிய வேகம் 8.55. மாடு ஓடிய வேகம் 8.55.
Next, next.
மாடு, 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 மாடு. Right, right, right centre, right centre, right centre. மாடு, ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். சென்டர். மாடு, தெருவுல சென்டர் வருது. சென்டர், சென்டர். மாடு சென்டர். தெருவுல மாடு, வழிவிட்டு சென்டர். ஓடிய வேகம் 8.61.
அப்படியே அடுத்த மாடு வெளியே தனியா இருக்கு.
ஒன்று.
ஒன் மேன் ஆர்மி உடியா, யோ. உடியா. ஒன் மேன் ஆர்மி பார்க்கலையா? உடியா. நம்பர் 119, ஒன்றரை ஒன் மேன் ஆர்மி. உடு, உடு.
119, ஒன் மேன் ஆர்மி. சென்டர்ல வந்து லெஃப்ட் வரும். சென்டர்ல வந்து லெஃப்ட் வரும். மாடு வருது. சென்டர், மாடு, சென்டர், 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 மாடு. 7.26. ஓடிய வேகம் 7.26. சூப்பர்ப்பா. மாடு, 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 மாடு. ரைட்டு, ரைட்டு, ரைட்டு. ரைட்டு, தெருவுல மாடு, ரைட்டு, ரைட்டு, உஷார். மாடு, centre, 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 right, centre, right. Right, right, மாடு, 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 மாடு. Indian army, centre, left, left, centre, left, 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 left. Full left. மாடு, அடுத்த மாடு, தெருவுல மாடு, லெஃப்ட், லெஃப்ட், உஷார்.
நம்பர் 30, சோழவரம் மாடு.
மாடு, லெஃப்ட், லெஃப்ட்.
லெஃப்ட் லெஃப்ட் மாடு செல்ல மாடு லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு வருது. மாடு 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 centre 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 right right centre right centre right centre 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 full centre centre. ஓடிய வேகம் 7.79. மாடு ஓடிய வேகம் 7.79.
மாட்டு நம்பர் அட்டை ஸ்டேஜ் 46 உடுப்பா உடு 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 உடு.
Centre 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 centre. ஓடிய வேகம் 8. ரைட்டு ரைட்டு ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா ரைட்டு. தனி மேல தனி மேலே வருது மாடு. ஃபுல்லா ரைட்டு ஃபுல்லா right. Centre centre right centre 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 left left centre left centre மாடு right centre right right right. Malapatti Junior NTR.
Malapatti MT Ramarao.
மாடு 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 centre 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 வருது. சென்ட்ரு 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 மாடு செல்ல மாடு சென்ட்ரு மாடு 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 left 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 sir மாடு centre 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 left centre left centre centre. ஓடிய வேகம் 7.63. மாடு ஓடிய வேகம் 7.63.
போகும் பாதையில யாரும் நிக்காதீங்க. ஏங்க?
மாடு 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 right side right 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 centre right centre right மாடு centre centre right centre right centre right side centre. ஓடிய வேகம் 7.68. மாடு ஓடிய வேகம் 7.68.
ரொம்ப நேரமாக மாடு பார்த்து பார்த்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஃப்ரெண்டும் சொன்னான் பசிக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தோம். நடந்தால் சுட சுட கறி, அப்புறம் மீன் குழம்பு, முட்டை சாதம்னு ஜனங்க சும்மா ஒரு ரவுண்டு கட்டினாங்க. அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், அண்ணன் இங்கே மாடு பார்க்க மட்டும் கூட்டம் வராதுண்ணே, இங்கே பார்த்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தாவே நாக்கு ஊறுண்ணே அப்படின்னா. பார்த்தா கடாயில் சுட சுட விறகடுப்பில் சும்மா வெந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா கூழு கடையில் மாங்காய் போட்டு ஐயோ சொல்லும் போதே நாக்கு ஊறுது, அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனால் டபரா சத்தம் கேட்குது. பார்த்தா அண்ணன் பிரியாணி அடிக்கிறாரு. சரி ரைட் அண்ணன் ஒரு பிரியாணி கொடுங்க அண்ணன். அண்ணன் சும்மா சூப்பராக ஒரு பிரியாணி போட்டு குருமா கொஞ்சம் எடுத்து கொடுத்தாரு.
குருமாவே செம்மையாக இருக்கும். அந்த குருமாவும் பிரியாணியும் செம்மையாக இருந்துச்சு. முடிச்சுட்டு திரும்ப அண்ணன் கொடுத்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தோம். ஏன்னா ஜீரணம் ஆகலைங்க இல்லையா, அதனால தான். அப்புறம் நடக்கும்போது பார்த்தா செம்ம கூட்டம். சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா கடைசியாக மந்தை, இதோட கிளம்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கடைசியாக ஒரு 2 மாடை பார்த்துட்டு டாட்டா பாய் பாய்ன்னு கிளம்பிட்டோம். தொடர்ந்து எங்களை பின்தொடருங்க. நாங்கள் இந்த மாதிரியான மாடு வீடியோஸ் இதெல்லாம் பற்றி நாங்கள் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறோம். அதுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.